இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
கடைசியா நம்ம போட்ட வீடியோல பார்த்திருந்தோம், விதைகள் அதிகமாக உள்ள பழங்களில் உயிர்ச்சத்து அதிகமாக இருக்கிறது என்று. அந்த வரிசையில் பப்பாளியும் உயிர்ச்சத்து நிறைந்த ஒரு பழம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பப்பாளி பழத்துக்கு ஏற்பட்ட ஒரு இழிவான சூழ்நிலையையும் அவமானங்களையும் பார்த்துட்டு பின்னதாக அதனுடைய ஆரோக்கியத்தையும் அதனுடைய நன்மைகளையும் அது எவ்வளவு முக்கியமானது என்பதையும் அது எவ்வளவு தூரம் பயன்படக்கூடியது என்பதையும் எவ்வளவு எளிதாக வளரக்கூடியது, எல்லாருடைய வீடுகளிலும் பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு பழமரம் என்றால் அது பப்பாளியாகத்தான் இருக்கும். நம்ம பராமரிக்கணும்னு அவசியம் இல்லை, அதை கண்டுக்காம விட்டாலும் அது நமக்கு தேவையான நேரத்துல ரெகுலரா பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கு. மனிதர்களுக்கே உள்ள ஒரு குணம் என்னன்னா, ஒரு பொருள் நமக்கு எளிதாக கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த பொருளை நம்ம மதிக்கவே மாட்டோம். அப்படி எளிதாக கிடைத்த ஒரு பொருள்தான் இந்த பப்பாளி. ஏன் அப்படின்னா எல்லாருடைய வீடுகளிலும் பெரும்பாலும் இருக்கக்கூடிய மரங்களில் பப்பாளி ஒன்னாக இருக்கும். அதை கண்டுக்கவே வேணாம், தானாக அது வளரும். பெரும்பாலான வீடுகள்ல பப்பாளி மரம் இருக்கக்கூடிய இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, வீட்டில் பாத்திரங்கள் கழுவிய வேஸ்ட் தண்ணி போய் விழுகக்கூடிய ஒரு இடத்த விட்டு பக்கத்துல பப்பாளி மரத்தை வச்சிருப்பாங்க. அப்படி நம்மளுடைய வேஸ்ட் வாட்டரை பயன்படுத்தி தன்னை வளர்த்துக்கொள்ளும். அதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக நம்ம கவனிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இருக்கிற இந்த சிட்டிஸில் இன்னைக்கெல்லாம் தான் டிரைனேஜ் சிஸ்டம் வந்துருச்சு. பாத்திரம் கழுவின தண்ணி, குளிக்கிற தண்ணி, இதெல்லாமே அந்த வேஸ்ட் வாட்டர் எல்லாமே டைரெக்டாக பைப் கனெக்ஷன் மூலமாக நம்ம இப்போ ட்ரைனேஜில் விட்டு விடுறோம். இப்போ எல்லா தெருகள்லேயும் இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்துருச்சு. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி டவுன்லேயுமே டிரைனேஜ் சிஸ்டம் இருக்காது. குளிக்கிற தண்ணி, நம்ம பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாமே இந்த மாதிரி மரங்களுக்கு செடிகளுக்கும் போகக்கூடியதாக இருந்துச்சு. அப்போ எல்லா வீடுகள்லையும் மரங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு மரம் இருந்துச்சு அப்படின்னா பக்கத்து வீட்டு காம்பவுண்டுக்குள்ள இலைகள் விழுகிறதுன்னு சொல்லி சண்டைக்கு வராங்கன்னு நிறைய பேர் மரம் வளர்க்குறதே விட்டுட்டாங்க. மரம் வளர்க்குறதால நன்மைகள் நிறையன்னு சொன்ன காலம் போய் மரம் வளர்த்தோம்னா பக்கத்து வீட்டிலேருந்து சண்டைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி மரம் வளர்ப்பதை தவிர்த்து நிறைய குடும்பங்கள் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம பப்பாளிக்கு வருவோம். பப்பாளி கடைகளிலே அதை இழிவாக நடத்துறாங்க. ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளைக்கு கிடைக்கக்கூடிய இடம் மாதிரி முதல் வரிசையில் பப்பாளிக்கு இடம் கிடைக்காது. பப்பாளி ஏதாவது ஒரு மூலையில இருக்கும். அதை பெரும்பாலும் கண்டுக்கவே மாட்டாங்க. பற வாங்க வருபவர்களும் ஆரஞ்சு, ஆப்பிளுக்கு, மாதுளைக்கு கொடுக்குற அந்த ஒரு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அது விலை உயர்ந்த பழங்கள் அப்படின்று அதுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையோ அங்கீகாரமோ இந்த பப்பாளிக்கு கிடையாது. இந்த பப்பாளி நம்ம காசு கொடுத்து வாங்கணுமா அப்படின்ட்டு இழிவாக பார்க்கிற ஜனங்கள் ஏராளம் இருக்கிறாங்க. சொந்தக்காரர்கள் வீட்டுக்கு போகும்போது, குழந்தைகளை பார்க்க போகும்போது வீட்டில் செய்கிற பிள்ளைகளுக்கு பழங்கள் வாங்கி கொடுப்பது ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி தான் கொடுக்குறாங்க. பப்பாளியை வாங்கி கொடுப்பது இல்லை.
நடக்கும் நல்ல காரியங்களுக்கு மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்டவர்களை பார்க்க போகும்போது பலன்கள் வாங்கிட்டு போறது பெரும்பாலும் பழக்கமாக இருக்கும். ஆனால் அந்த கூட்டத்திலையும் இந்த பப்பாளிக்கு இடம் கிடையாது. நோயாளிகளுக்கு நல்ல ஒரு சத்துக்களை கொடுக்கக்கூடிய பழமாக இருந்தாலும் இந்த பழத்திற்கு மதிப்பில்லை. ஆப்பிள் ஆரஞ்சை வந்து வாங்கிட்டு போனால் கௌரவமாக நினைக்கக்கூடிய ஜனங்கள் ஏராளம் இருக்கிறதுனால இந்த பப்பாளியை வாங்கிட்டு போனா நம்மளை இழிவா நினைச்சிருவாங்க, இது வந்து மதிப்பில்லாததை நமக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கறாங்க என நினைப்பாங்கன்னு சொல்லி இதை வாங்கவும் மாட்டாங்க. அப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தன்னை இழிவான சூழ்நிலையில் அந்த மக்கள் நடத்தினாலும் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து மக்களுக்கு பயன் தருவதை இந்த பழம் நிறுத்தி கொண்டதில்லை.
நாம் இந்த பழத்தை மதிப்பதில்லை என்பதை வியாபார சந்தையில் பெரும் முதலாளிகள் புரிந்து கொண்டார்கள். இந்த பழம் அதிக அளவில் விளைகிறது, விலை குறைவாக நமக்கு கிடைக்கும். இதை கொண்டு நாம் என்ன செய்யலாம் என்று நினைத்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் பப்பாளியை மூலப்பொருளாக கொண்டு ஏராளமான உணவுப் பொருட்களை தயாரித்தார்கள். பப்பாளி என்னவோ நன்மையுள்ள பழம்தான். ஆனால் நமக்கு இந்த நன்மையை தருகிறாம் என்ற பெயரில் அதிக அளவில் ரசாயனங்களை கலந்து ஜூஸுகளாகவும் ஜாமாகவும் கான்சென்ட்ரேட்டட் பவுடராகவும் ஜெல்லியாகவும் ஊறுகாயாக குழந்தைகள் சாப்பிடும் மிட்டாய்களாக கலர் பவுடர்களை கலந்து டியூட்டி ஃப்ரூட்டி என்று நாம் எல்லா உணவுகளிலும் இப்பொழுது கலந்து கொடுக்கப்படுகிறது. குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். அதுவும் பப்பாளியிலிருந்து தயாரிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் ஏராளமான அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கவும் இந்த பப்பாளி பயன்படுகிறது. இவ்வாறு பப்பாளியின் நன்மையை நமக்கு கொண்டு வருவதாக சொல்லி நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும் வகையில் ஏராளமான பொருட்கள் சந்தையில் இருக்கிறது. இதெல்லாத்துக்கும் காரணம் யார்?
நாம் இந்த பப்பாளிக்குரிய மரியாதை தராததுதான். இதை தினமும் நாம் உணவாக எடுத்துக்கொண்டால் இந்த பப்பாளி இத்தனை பொருட்களை நம்மிடத்தில் சந்தைப்படுத்தி நம் ஆசைகளை தூண்டி வேண்டிய அவசியம் இல்லை. நம் சருமம் அழகாக இருந்திருக்கும், பொலிவாக இருந்திருக்கும், நமக்கு எந்த நோயும் வந்திருக்காது. இவ்வளவு சந்தை பொருட்கள் வந்திருக்காது. இவர்கள் இதை கொண்டு வியாபாரம் பண்ணியிருக்க மாட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், பழங்களை நேரடியாக சாப்பிடுவதுதான் நன்மை. அதை கொண்டு நாம் அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்துவதோ, குளியல் பவுடர்கள், சோப்புகள், கிரீமுகள், இந்த மாதிரியான பொருட்கள் மூலமாக நாம் எந்த நன்மைகளையும் கொண்டு வந்திட முடியாது.
பப்பாளி அப்பப்பா அழகு பெற வழி. இதன் அருமையை முன்பே உணர்ந்த ஞானி விஞ்ஞானி திரு ஜி.டி. நாயுடு அவர்கள்தான். விலைமலிவான சத்தான உணவு, வயிறு நிரம்ப வேண்டுமானால் இது அவசியம் தேவை. செரிமான குறைபாடுகள், வயிற்று பிரச்சினைகள், மூலம், மலச்சிக்கல், கர்ப்பப்பை கோளாறுகள் முதலியவற்றிற்கு மிக சிறந்தது. எல்லா நோயாளிகளும் தாராளமாக சாப்பிடலாம். நன்றாக பழுத்த பப்பாளிதான் சாப்பிட வேண்டும். காய் சிலருக்கு ஒத்துக்கொள்ளாது. பப்பாளிக்காய்தான் அதுவும் சிலருக்கு மட்டும் கர்ப்பம் கலைக்கும் தன்மையை கொடுக்கும். கனிந்த பழத்திற்கு பயம் வேண்டியதில்லை. கண்களுக்கு தேவையான ஏ வைட்டமின் இதில் உள்ளது என்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் 5 முதல் 10 பப்பாளி மரங்களை சுலபமாக வளர்க்க முடியும். இதனை ஓர் இயக்கமாகவே செய்வது மிக அவசியம். இந்த மரத்திற்கு அதிக இடம் தேவையில்லை, கட்டிடத்தை பாதிக்காது, ஒரு வருடத்தில் பலன் தரும். மரத்திலேயே பழுக்க வைத்து பறித்து சாப்பிடலாம். ஒரு பிரபல நடிகர் தினம் காலை உணவுக்கு பப்பாளி மட்டுமே நிறைய சாப்பிடுகிறாராம்.
அதுவும் கடின உடற்பயிற்சிக்கு பின் நன்றாக உண்பாராம். இதற்காகவே தோட்டம் தோட்டமாக தேடி நல்லதாக வாங்க தினம் வேலைக்காரர்கள் காரில் அலைவார்களாம். நடிகரை பார்த்தாவது மாறுங்கள் மக்களே என்கிறோம்.
கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.